தமிழகத்தில் periyanayagipuram pathirakaaliamman கோவில் கொடைவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. தற்போது நீங்கள் periyanayagipuram என்னும் அந்த ஊரையும் பெரியநாயகி pathirakaaliamman கோவிலைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நமது ஊரின் அமைப்பு மிகவும் பிரசித்தி பெற்றது. பெரியநாயகி pathirakaaliamman கோவில், அதனைத் தொடர்ந்து அருகிலேயே வைகுண்டர் நாராயண சுவாமி கோவில். தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நாராயண சுவாமி கோவில். இந்த இரண்டு கோவில்களுக்கும் முன்னால் முருகன் கோவில் அமைந்துள்ளது. அதை நாம் முதலிலே பார்த்துவிட்டோம். அதனைத் தொடர்ந்து தற்போது நீங்கள் பார்ப்பது வல்லாவிளை sudalai ஆண்டவர் கோவில். periyanayagipuram என்னும் இந்த ஊர் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள பசுமை நிறைந்த ஒரு சிறிய கிராமம். இந்த ஊர் எங்கே அமைந்துள்ளது என்று தொடர்ந்து பக்தர்கள் கேட்டுக்கொண்டே இருந்தீர்கள். திருநெல்வேலியிலிருந்து நாகர்கோவில் நோக்கி செல்லும் நான்கு வழிச்சாலையில் காவல் கிணறு என்னும் ஊரிலிருந்து இடதுபுறமாக ஒரு நான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது periyanayagipuram pathirakaaliamman கோவில். தற்போது நமது கோவிலில் ஆலய பணியும் அதனைத் தொடர்ந்து sudalai ஆண்டவருக்கான கற்சிலை அமைக்கும் பணியும் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இதற்காக பக்தர்கள் அதிக அளவில் நன்கொடை வழங்கிக் கொண்டே இருந்தீர்கள். தொடர்ந்து சிலை வடிக்கும் பணி தொடங்கிவிட்டதா என்றும் நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். இன்று கோவில் நிர்வாகிகள் சிலை வடிக்கும் இடத்திற்கு சென்ற காரணத்தினால் அங்கிருந்து சிறு வீடியோ எடுத்து அனுப்ப சொல்லியிருந்தோம். அவர்கள் எடுத்து அனுப்பிய அந்த வீடியோவைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சிலை வடிக்கும் பணி தொடங்கிவிட்டது. மேலும் எவ்வளவு காலம் இன்னும் ஆகும் என்பதையும் நமது கோவில் நிர்வாகிகள் அங்கே சென்று சிற்பியிடம் கேட்டு தெரிந்து கொண்டு வந்தார்கள். ஏனென்றால் வரும் புரட்டாசி மாதம் கோவில் கொடைவிழா நடைபெறும். புரட்டாசி மாதம் முதல் வாரத்தில் திங்கள், செவ்வாய், புதன் என்று மூன்று நாட்கள் கொடைவிழா நடைபெறும். அதற்கு முன்பாக நாற்பத்தி ஓரு நாட்களுக்கு முன்பாக சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு நாற்பத்தி ஓரு நாட்கள் பூஜை செய்து அதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேகம் முடித்துதான் கோவிலின் கொடை விழா நடத்தப்படும். அதற்கான ஏற்பாடுகள் துரிதமாக செய்யப்பட்டு வருகிறது. இது ஏற்கனவே அங்கு செய்து வைத்திருக்கும் சிலை. ஆனால் நமது sudalai ஆண்டவர் புதிதாகத்தான் சிலை வடிக்க வேண்டும் என்று சொல்லியிருந்ததால் அதற்கான பணி தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது நமது கோவிலில் நடந்த கொடை விழாவின் போது புதன்கிழமை மாலை sudalai ஆண்டவரும் kaalan சாமியும் சாமி ஆடிக்கொண்டே பக்தர்களுக்கு ஆசி வழங்கிய காட்சியையும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.